ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சீனாவில் பள்ளி குழந்தைகளுக்கிடையே அதிகரித்து வரக்கூடிய உடல் பருமனை தடுப்பதற்காக உடற்கல்வி வகுப்பை முதன்மையான பாடங்களில் ஒன்றாக சேர்க்க அந்த நாட்டு அரசு திட்டமிட்டிருக்கு. சீனாவில் மாணவர்களுடைய உடல் பருமன் பிரச்சனை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல ஒன்று புள்ளி மூன்று சதவிகிதமாக இருந்த மாணவர்களின் உடல் பருமன் விகிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினைந்து புள்ளி ரெண்டு சதவிகிதமாக உயர்ந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான உயர்வு. இதனால உடல் பருமன் சீனாவில ஒரு மிகப்பெரிய பொது சுகாதார பிரச்சனையா மாறியிருக்கு. குறிப்பா கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறமா உடல் பருமன் பிரச்சனைகள் குழந்தைகளிடம் இன்னும் அதிகரித்து கொண்டே வருது. இதனால சீனாவில உள்ள எல்லா பள்ளிகளும் கட்டாயமா ஒரு நாள்ல ரெண்டு மணி நேரமாவது உடற்கல்வி பாடத்திற்காக ஒதுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இதன் மூலமா மாணவர்களுடைய கிட்ட பார்வை, தூர பார்வை, உடல் பருமன் பிரச்சனைகளை கட்டுப்படுத்த முடியும் என கூறப்படுது. சீன மொழி ஆசிரியர், கணித ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர்களுக்கு இணையாக உடற்கல்வி ஆசிரியருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என சீனாவுடைய கல்வி அமைச்சகம் தெரிவித்திருக்கு. அது மட்டுமில்லாம கால்பந்து, கூடைப்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுகளை பள்ளிகளில் ஊக்குவிக்க வேண்டும் எனவும் சீனாவுடைய கல்வி அமைச்சகம் தெரிவித்திருக்கு. அங்க பள்ளி குழந்தைகளுடைய உடல் பருமன் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவதால இன்னும் பலவிதமான சட்டங்கள் நிறைவேற்றப்படும் எனவும் சொல்லப்படுது.